This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இருபத் முப்பத்தி ஒன்று அஞ்சு இருபத்தி நாலு Nirmal முந்நூற்றி எண்பத்தி ரெண்டாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம வந்து லாஸ்ட்டாக முப்பது அஞ்சு இருபத்தி நாலு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தி அஞ்சு வந்து வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம முப்பத்தி ஒன்று அஞ்சு இருபத்தி நாலு Nirmal முந்நூற்றி எண்பத்தி ரெண்டாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஆப் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேரளா டியர் ரெண்டுக்குமே டிக்கெட் போட்டுக்கலாம். ஸோ கேரளா போடுறவங்க அப்படிங்கிற ஃபுல் டிக்கெட் போட்டுக்கலாம். ஸோ நிறைய த்ரீ டிஜிட் கேம்ஸ் இருக்குது. So Kerala ticket dear ticket பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. நார்மலாக நீங்கள் ஏஜென்ட்டை போடுற ரேட்டை விட ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ நீங்களே வந்து ஏஜென்ட்டாகவே வந்து இதில் மாறிடலாம். ஸோ உங்களுக்கும் அதுலேயும் வந்து இன்கம் வரைக்கும் நிறைய இன்கம் தான் கிடைக்கும். ஸோ டீட்டெயில் எப்படி அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஆப்பில் செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் எப்படின்னு டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது, விட்ராவல் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரீசார்ஜ் பண்ணுறது நம்ம நார்மலாக கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி விட்ராவல் பண்ணுறது டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து விட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணுங்கள், டவுன்லோட் ஆகும், செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு த்ரீ டிஜிட்டு, ஃபோர் டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, கேரளா லாட்ரி வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டு, டூ டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா டூ டிஜிட், த்ரீ டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து பதினஞ்சு, த்ரீ டிஜிட்லாம் வந்து பதினஞ்சாயிரம் தராங்க.
ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, த்ரீ டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில்.
ஸோ இப்போ வந்து நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
கேஃபோ கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது.
ஸோ ஜீரோ முப்பத்தி அஞ்சு. ஸோ நம்பர் பார்த்தோம் அப்படின்னா
நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன்.
ஜீரோ மூணு அஞ்சு. ஸோ இதான் வந்து ரிசல்ட்டு.
ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் இருக்கும்.
ஸோ நம்மளுக்கு வந்து ஜீரோ மூணு அஞ்சு.
ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும்.
ஸோ வந்து மூணு நம்பர் பாஸ் வந்திருக்கு, பட் போர்டு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் இரநூறுபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஜீரோ மூணு அஞ்சு.
ஐம்பதாயிரரூபா, அறுபதாயிரம் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஸோ இது வந்து இந்த போர்டு நம்பர்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, ஸோ இந்த போர்டில் இந்த நம்பர் தான் வரும்னு கிடையாது.
ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன்.
இது எதனால அந்த போர்டு நம்பர்ஸ் அப்படின்னு இருக்குன்னா, ஸோ இப்போ எட்டு அப்படிங்கிறது நாளைக்கு வர மாதிரி இருந்தால் இந்த போர்டில் வரதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம்.
ஸோ ஆப் வந்து பார்த்தோன்னா நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து.
அதே மாதிரி சி போர்டு ஜீரோ அப்படின்னு கொடுத்துருந்தா, ஸோ ஜீரோ நாளைக்கு வந்தால் இந்த போர்டில் வர சான்சஸ் இருக்குது, அஞ்சு வந்தால் இந்த போர்டில் வர சான்ஸ் இருக்குது.
ஸோ இதில் நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக.
அப்போ இந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறது. இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நம்பராக சொல்லலை.
ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த போர்டு நம்பர்ஸ்ங்கிறது அந்த மாதிரி தான்.
ஸோ விட்ராவல் பண்ணுறதும் நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம்.
இந்த நம்பர் வந்து இந்த போர்டில் தான் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம்.
விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன்.
ஸோ அதான் போர்டு நம்பர்ஸ். ஸோ நிறைய பேர் வந்து இந்த நம்பர்ஸ் வந்து நம்ம எல்லா நம்பரும் கொடுத்துருக்கோம்னு நினச்சிக்கிறாங்க, அப்படி கிடையாது.
ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு.
இந்த நம்பர்ஸ்ங்கிறது வந்து இந்த போர்டில் இந்த நம்பர் வந்தால் இந்த போர்டில் வர சான்ஸ் இருக்குது, அந்த மாதிரி கொடுத்துருக்குது, அவ்வளோதான்.
ஸோ நம்மளோட வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன்.
ஸோ அதை நோட் பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள்.
ஸோ நம்மளுக்கு வந்து இதுலேருந்து பார்த்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு.
ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ ஜீரோ மூணு ஏ பி. ஸோ நமக்கு இந்த நம்பர்ஸ்லேருந்து ஏபி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஆல் போர்டு வந்து ஒன்பது நாலு எதிர்பார்த்தோம். ஸோ ஒன்பது நாலு வந்து ஆல் போர்டு வரல. ஸோ நம்மளுக்கு வந்து இதுலேருந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து ஏபி வந்துட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்ஸுமே மோஸ்ட்டாக நமக்கு வந்து த்ரீ டிஜிட்டாக பாஸ் ஆகலை, த்ரீ ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு three five, so B C. So இங்கே வந்து ஒரு பிசி ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம மோஸ்ட்டாக வந்து ஜீரோ கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம், ஜீரோவும் த்ரீயும். ஸோ அதிகமாக நம்ம த்ரீ ஃபைவை ஃபோக்கஸ் பண்ணல. ஸோ ஜஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ ஓகே. ஸோ இப்போ ஜீரோ இல்லாட்டி அஞ்சு எதிர்பார்த்தோம், பட் ஆனால் வந்து ஜீரோ அஞ்சு ரெண்டுமே வந்துருச்சு. ஸோ ஓகே, பார்க்கலாம் இந்த மாதிரி வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இப்போ வந்து நம்ம Nirmal முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு என்ன மாதிரி வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த போர்டு நம்பர்ஸ் பார்ப்போம். ஏ போர்டில் பார்த்தோம் அப்படின்னா எட்டு மூணு ஒன்று. பி போர்டு பார்த்தோன்னா நாலு ரெண்டு மூணு. சி போர்டு பார்த்தோன்னா எட்டு ஆறு ஏழு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கலாம் அப்படின்னா நான் சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வந்து கெஸ்ஸிங்ஸ் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். டெய்லி சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது லைக் பண்ணுறது நமக்கும் ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஒன்று ஆறு ரெண்டு நாலு ஒன்று ஆறு ரெண்டு. ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா எட்டு மூணு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் ஆல் போர்டு நம்பர்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுது அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ இல்லாட்டி நான் கொடுக்குற போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் போர்டு நம்பர்ஸ் அப்படிங்கிறது வந்து சாரி ஆல் போர்டு நம்பர் அப்படிங்கிறது நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர்ஸ். நம்ம வந்து ரெகுலராக வின்னிங்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த ஆறு நம்பர்லேருந்து தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபோர் டிஜிட் ட்ரை பண்ணால் கூட ஃபோர் டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஃபோர் டிஜிட்ஸ் கூட நமக்கு இதுலேருந்து பாஸ் ஆகிருந்திருக்கு. சம்டைம்ஸ் வந்து ஆறு நம்பர்லாம் கூட பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் இந்த இந்த நம்பர்ஸ் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி ஒன்று நாற்பத்தி ஆறு ஸோ அறுபத்தி மூணு பதினெட்டு இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறோம் எட்நூற்றி பதினாறு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஸோ எட்நூற்றி நாற்பத்தி மூணு முந்நூற்றி இருபத்தாறு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகாமல் இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஏபிபிசிஏசி டூ டிஜிட்ஸ் பார்ப்போம். ஸோ டூ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு எழுபது பதினாலு அறுபத்தி எட்டு முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் எப்படி ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், அப்படி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணது ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து எண்பத்தஞ்சு அப்படின்னா ஐம்பத்தெட்டு, எழுபது அப்படின்னா ஜீரோ ஏழு, பதினாலுனா நாற்பத்தி ஒன்று, ஸோ முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த டூ டிஜிட்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் த்ரீ டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி நாற்பத்தி மூணு முந்நூற்றி இருபத்தி ஆறு நூற்றி முப்பத்தி ஏழு எட்நூற்றி எழுபது நூற்றி நாற்பத்தி ஐந்து இரநூத்தி பதினஞ்சு நெக்ஸ்ட்டு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போ இந்த பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல, உங்களுக்கு கெஸிங்கில் மேட்ச் ஆகிறத மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். All board winning check numbers miss பண்ணாமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட், அதுக்கு ஆல் the best. Next வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம். Thank you.